Sindhu Bhairavi சீரியல்ல இணைய எபிசோட்ல நம்ம சிந்துவுக்கு இந்த மாதிரி சினேகா பஞ்சாயத்தை கூட்டிட்டா அப்படின்னு தெரிஞ்ச உடனே நேரா சிவாவுக்கு போன் பண்ணி வர வச்சு சும்மா அழுது புலம்பி எப்படியோ நாளைக்கு உண்மை வெளியே வரப்போகுது, இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா சந்திச்சுக்கவே மாட்டோம், நம்ம ரெண்டு பேருமே நிரந்தரமா பிரிய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் இஷ்டப்பட்ட வாழ்க்கைய வாழ்ந்துக்கு டாக்டரு அப்படின்னு பயங்கர சென்டிமெண்டோட அப்படியே கண் கலங்க டைலாக் பக்கம் பக்கமா பேசிட்டு நம்ம சிந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம சிவா டாக்டரு சென்டிமெண்ட்டை கண்டா கசங்கணும் அப்படின்னு அதான் வர்கீஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவா அப்படியே மனசு உருகிடுவாரு. இப்ப பஞ்சாயத்தையும் கூட்டிடுறாங்க. பஞ்சாயத்துக்கு எல்லாருமே வந்துருக்காங்க. ஆனா சிந்துவோட ஃபேமிலி யாருமே வரவே இல்லை. என்ன இன்னும் அவளே காணோம் அப்படிங்கும் போது கொஞ்ச நேரத்துல சிந்துவோட அக்கா, அம்மா, அப்பா எல்லாருமே அங்க வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல பஞ்சாயத்து தலைவரும் அங்க வந்துடுறாரு. அப்ப சினேகா ஆரம்பத்துல நடந்ததுல இருந்து எல்லா விஷயத்தையுமே அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாங்க. அவங்க சொல்றது எல்லாமே உண்மைதான். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவா வந்து அமைதியாவே இருக்கிறாரு. சினேகா கூட சேர்ந்துக்கிட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ நம்ம டாக்டர் சிவா கிட்டையும் கேட்கிறாரு. ஆனா அவர் எதுவுமே ஒண்ணு உண்டு இல்லை அப்படின்னு சொல்லணும், அமைதியாவே இருக்கு. சினேகாவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் போராடி என்கிட்ட சாட்சி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு அவங்க தான் பக்கம் பக்கமா டைலாக் பேசுறாங்களே ஒழிஞ்சு வேற யாருமே பேசவே இல்லை. ஸோ ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற சாட்சியை கொண்டு வாமா அப்படின்னு சொல்றாங்க. இதோட இன்னைக்கு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.